அனைவருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய எழுத்தாளர் திரு அரு ராமநாதன் அவர்கள் எழுதிய வீரபாண்டியன் மனைவி நாவலின் மூன்றாவது பாகத்தில் அத்தியாயம் 1. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் உதயகால மணி அடித்தது. தேவாரம் பாடுவோரும் பால்வண்ண திருநீர் அணிந்தவரும் அம்மனின் அருள் பிரசாதம் வாங்கச் செல்வோரும் தெருவில் போய்க் கொண்டிருந்தனர். நெஞ்சை உருக்கும் பண் இசைகளும் குளித்து முழுகி குங்குமம் பொட்டிட்டு செல்லும் வனிதையரின் வளையல் ஒலிகளும் மெட்டி ஓசைகளும் பாலகுமாரர்களின் மழலை மொழிகளும் பால் கறப்போரின் கூச்சல்களும் ஆடு மாடுகளின் சதங்கை ஒலிகளும் தெருவில் நானாவித சப்தங்களோடு கலந்து வந்தன. பொழுது விடிந்ததும் உலகமே உற்சாகத்துடன் உயிர் பெற்று எழுந்து கொண்டிருந்தது. எங்கும் அருணோதயத்தின் புத்துயிரும் நறுமணமும் கமழ்ந்தது. ஊர்மிளா இன்னும் பஞ்சனையை விட்டு எழுந்திராமல் விழித்துக் கொண்டே படுத்திருந்தாள். அவள் வழக்கம் போல முந்தைய இரவிலும் சரியாக கண்ணுறங்கவில்லை. எதற்காக உறங்க வேண்டும், எதற்காக விழித்தெழ வேண்டும்? அவளுக்கு சதா கட்டிலில் படுத்திருப்பதை தவிர வேறு எதிலும் மனம் செல்லவில்லை. வீரசேகரனை அவள் சந்தித்து பல நாட்கள் ஆகிவிட்டன. அவனை சந்திக்காமல் இருப்பதில் ஏதோ ஒரு பெரிய பளு நீங்கியது போலவும் தோன்றியது. உறங்கும் போது காணும் எத்தனையோ சுகமான கனவுகளை கண் விழித்து எழும்போது நாம் மறந்து விடுவதில்லையா? அதுபோல வீரசேகரனையும் ஒரு கனவாக மறந்துவிடலாம். இப்போது அவனை வெகு சுலபமாகவும் அவளால் மறந்துவிட முடியும். அவனை மறக்க முயற்சிப்பதில் இப்போது அவள் முன்போல அவ்வளவாக அவஸ்தைப்படுவதும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இப்போது அவளுடைய மனதில் அவன் ஒருவித உயிர்ப்பும் இல்லாத மண் உருவமாகவே தோன்றினான். வீரசேகரனை சந்திக்க வேண்டும் என இப்போதெல்லாம் அவள் ஆசைப்படுவதே இல்லை. அவனை சந்திக்காமல் இருப்பதில் அவளுக்கு நிம்மதி ஏற்பட்டு இருப்பதாகவும் மனதில் இருந்த ஒரு பெரிய பாரம் நீங்கிவிட்டதாகவுமே அவள் நம்பினாள். ஆனால் மற்றொரு புறம் எதையோ ஒன்றை இழந்துவிட்டது போல இருந்தது. ஆனால் அது எது என்பது அவளுக்கே தெரியவில்லை. அவள் அதை தெரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. இதயம் என்று ஒன்று இருந்தால் அல்லவா அவளுக்கு நினைப்பு முதலானவையெல்லாம். வீரசேகரனை மறந்துவிடும் சக்தி பெற்றதில் அவளுடைய இருதயமே அறுந்து போய்விட்டது. ஆம், அவள் தன் ஜீவனையே இழந்துவிட்டாள். இப்போதெல்லாம் ஊர்மிளாவிற்கு வாழ்வில் எவ்வித ருசியும் இருப்பதில்லை. உடலிலும் உள்ளத்திலும் ஊர்மிளா எவ்வளவோ மாறிவிட்டாள். அவளுடைய உற்சாகம், துள்ளல், குறும்புச் சிரிப்பு, சாகச பேச்சு எல்லாம் எங்கோ பறந்து போய்விட்டன. முகத்தில் இருந்த குறுகுறுப்பும் களையும் மங்கி மறைந்து போய்விட்டன. அவளிடமிருந்த ஜீவன் வற்றி போய் அவள் அதிகமாக மெலிந்தும் போயிருந்தாள். இப்போது வாழ்வின் மீது விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. எந்திரம் போல தன் தினசரி கடமைகளை செய்து கொண்டு போனாள். உயிரற்ற பாவை போல சதா வீட்டிற்குள்ளேயே நடமாடிக் கொண்டிருந்தாள். பெரும்பகுதியான நேரம் கட்டிலிலேயே படுத்திருந்து சதா வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். இப்போதெல்லாம் அவளுக்கு வெளி உலகில் சஞ்சரிப்பதற்கே பிடிப்பதில்லை. அவளுக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அவளே ஒன்றுமில்லை.
வீரசேகரனை மறந்துவிட்ட பிறகு அவளுக்கு உலகின் உயிர்ப்பே அஸ்தமித்து விட்டதாக தோன்றியது. வீரசேகரன் தன் மனதில் குடியிருந்த சுவடே தெரியாமல் அழித்துக் கொண்டதில் அவளுக்கு தன் கடமையை செய்துவிட்டதாக ஒரு பெருமை உணர்ச்சியும் சில சமயங்களில் ஏற்படும். ஆனால் உண்மையாகவே அதில் பெருமைப்படக்கூடிய அம்சம் ஏதாவது உண்டா? இல்லை. அவள் அவ்வாறு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டு வந்தாள். அது அவளுக்கே தெரிந்தும் இருந்தது. அப்படி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு பெருமைப்பட்டுக் கொள்வதில் ஏதோ கொஞ்சம் இதம் இருப்பதாகவும் தோன்றியது. அன்றைய தினம் ஊர்மிளா வெகு நேரமாக படுத்தவாறு ஆடாமல் அசையாமல் கிடந்தாள். எதை பற்றியும் அவள் சிந்திக்கவில்லை. சிந்திக்க வேண்டும் என்ற உணர்வே அவளிடம் இல்லை. அவளுடைய தலைக்கு மேலே உத்திரத்தில் இரண்டு குருவிகள் கூடு கட்டி கொண்டிருந்தன. அவை ஒன்றோடு ஒன்று சரசமாடும் விதமாக அங்கும் இங்கும் கத்திக்கொண்டே உற்சாகமாக பறந்து கொண்டே இருந்தன. அந்த குருவிகள் கூடு கட்டுவதை உணர்வற்ற விழிகளால் ஊர்மிளா வெறுமனே பார்த்து கொண்டே இருந்தாள். வெளியே தெருக்கதவின் முன் பிச்சைக்காரர்களும் பஜனை கோஷ்டிகளும் மேளக்காரர்களும் வெறுமனே கூவி கூவி பார்த்துவிட்டு போய்கொண்டே இருந்தார்கள். ஊர்மிளா தன் கட்டிலை விட்டு சிறிதும் அசையவே இல்லை. சிறிது நேரம் கழித்து தெருக்கதவை யாரோ அவசரமாகவும் பலமாகவும் தட்டும் சத்தம் கேட்டது. மெல்ல எழுந்து போய் தெருக்கதவை திறந்து விட்டாள். வீரசேகரன் சிரித்த முகத்துடன் உள்ளே பாய்ந்து வந்து கதவை உட்புறம் தாளிட்டுக் கொண்டு நின்றான். அவனை நிமிர்ந்து பார்த்தாள் ஊர்மிளா. அவன் முகத்தில் புதியதொரு கலையும் பெருமை உணர்ச்சியும் ஒளி வீசியது. அவனுடைய பார்வையிலும் அசைவிலும் புதியதொரு உற்சாகம் பொங்கி வழிந்தது. ஏதோ யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்துவிட்டவன் போலவே அவன் துள்ளி கொண்டிருந்தான். அவனிடம் பொங்கி எழும் பெருமை உணர்ச்சியின் வெள்ளத்திற்கு வடிகால் தேவை. அதற்காகவே அவன் அவளிடம் அபாயகரமான நிலைமையையும் மறந்து ஓடோடி வந்தான். ஆனால் ஊர்மிளாவிடம் உற்சாகத்தின் எதிரொலி எதுவுமே தட்டுப்படவில்லை. அவளுடைய முகத்தில் பழைய சவக்கலையே தோய்ந்திருந்தது. ஏன் வந்தாய் என்று கூட அவள் கேட்கவில்லை. வீரசேகரன் முகமும் சட்டென வாடிவிட்டது. சுந்தர ஜோதிடர் இங்கு வந்தாரா என அவன் கேட்டான் முகத்தை திருப்பிக் கொண்டு. இல்லை என மட்டுமே ஊர்மிளா சொன்னாள். அசோகவன கோட்டைக்குள் உன் சுந்தர ஜோதிடர் நடத்திய அட்டூழியமெல்லாம் தெரியுமா உனக்கு? தெரியாது. அசோகவன கோட்டையில் சுந்தர உபாத்தியாயர் தங்கியிருந்த பிள்ளையார் கோயிலுக்கும் தேவியின் சிறைக்கூடத்திற்கும் ரகசியமாக ஒரு சுரங்க வழி இருந்ததை கண்டுபிடித்தது முதல் சுந்தர ஜோதிடர் அங்கிருந்து முந்தைய இரவு தப்பிச் சென்றது வரை அங்கு நடந்த சகலவிதமான வர்த்தமானங்களையும் வீரசேகரன் ஒருவாறு சுருக்கமாக சொல்லி முடித்தான். அவற்றையெல்லாம் ஊர்மிளா மௌனமாக கேட்டுக்கொண்டு வந்தாலே தவிர ஒரு விதமான பதிலும் சொல்லவில்லை.
அசோகவன கோட்டையிலிருந்து சுந்தர ஜோதிடரை நேற்று இரவு வெளியே விட்ட குற்றத்திற்காக இன்று அஞ்சுக்கோட்டையான் மீது விசாரணை நடக்கப் போகிறது. அவ்வாறு அஞ்சுக்கோட்டையான் அவரை வெளியே விடும்படியான சூழ்நிலையை ஜனநாதன் தான் உண்டாக்கினான். எனக்காகத்தான் ஜனநாதனும் அவ்வாறு சூழ்ச்சி செய்தான். சுந்தர ஜோதிடர் யார் கையிலும் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிச் செல்ல வேண்டும் என நான் தான் விரும்பினேன் என வீரசேகரன் உற்சாகமாக துள்ளினான். அதற்கும் ஊர்மிளா எந்த பதிலும் சொல்லவில்லை. அந்த ஜோதிடர் மீது எனக்கு வரும் ஆத்திரத்திற்கு அவரை என் வீரவாளால் வெட்டி புதைத்திருக்க வேண்டும். அவரை நானே அதிகாரிகளிடம் பிடித்து கொடுத்து தண்டனைக்கு ஆளாக்கி இருக்க வேண்டும். அதற்காக எனக்கு வீர சன்மானங்கள் கிடைத்திருக்கும். கடமை வீரன் என்று கண்டவர்கள் எல்லாம் வாழ்த்தி இருப்பார்கள். ஆனால் நான் அப்படியெல்லாம் செய்யவில்லை. அவர் தப்பி போவதை நான் கண்ணிருந்தும் பார்த்து கொண்டே இருந்தேன். மறைமுகமாக நான் தான் தப்பி போகவிட்டேன் அவரை. ஆனால் எதற்காக, யாருக்காக என வீரசேகரன் ஆவலோடும் அலாதியான ஆனந்த பரவசத்தோடும் கேட்டான். மீண்டும் ஊர்மிளா ஒரு பதிலும் சொல்லவில்லை. ஊர்மிளா, சொல்லேன், சுந்தர ஜோதிடரை யாருக்காக சும்மா விட்டேன்? எனக்காக. ஊர்மிளாவின் அந்த ஒரு சொல்லே அவனுக்கு அளவில்லாத ஆனந்தத்தை உண்டாக்கிற்று. ஆம், உனக்காகத்தான் நான் அவரை சும்மா விட்டேன். அவர் பிடிபட்டு தண்டனைக்கு ஆளாகி இருந்தால் நான் தான் அவர் மீதுள்ள பொறாமையினால் அவரை தீர்த்து கட்டினேன் என நீ எண்ணுவாய். அப்புறம் என் மீது உனக்குள்ள வாஞ்சை குறைந்துவிடும். அவனுடைய அந்த வெகுளித்தனத்தை கண்டு ஊர்மிளாவிற்கு லேசாக சிரிப்பு வந்தது. ஆனால் அந்த சிரிப்பிலும் சற்றும் உயிர்ப்பு இல்லை. சுந்தர ஜோதிடரை சதிகாரர் என சொல்ல முடியாது. குமாரனுக்கு தேவியை காண வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டிருக்கும். அதற்காக குமாரனை தேவியிடம் சுரங்க வழியாக அழைத்து போக முயன்றிருப்பார். அவ்வளவுதான். உண்மையிலேயே அவர் வீரபாண்டியன் கட்சியை சேர்ந்த சதிகாரராக இருந்திருந்தால் என் கடமைப்படி அவரை நானே பிடித்து கொடுத்து நானும் தற்கொலை செய்து கொண்டு செத்து போயிருப்பேன். அப்போது நீ என் மீது அருவருப்பு கொள்ள மாட்டாய். ஊர்மிளா மௌனம் சாதித்தாள். ஊர்மிளா, உன் சுந்தர ஜோதிடர் கண்மூடித்தனமான ஒரு காரியத்தை செய்துவிட்டார். தேவியிடம் அவர் தகாத முறையில் நடந்து கொண்டார். தேவி இப்போது கர்ப்பவதி. அதை கேட்டதும் ஊர்மிளா விசித்திரமாக பார்த்தாள். உதட்டை கடித்து கொண்டாள். ஊர்மிளாவின் அந்த செய்கைக்கு தேவி மீதுள்ள பொறாமையினால் ஆத்திரம் கொள்கிறாள் என வீரசேகரன் அர்த்தம் கற்பித்துக் கொண்டான். ஊர்மிளா சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, தேவி தன் நிதானத்தை இழந்திருக்க கூடாது என கடுமையான குரலில் சொன்னாள். இவ்வளவு சொல்லியும் சுந்தர ஜோதிடர் மீது ஊர்மிளா அருவருப்பு கொள்ளவில்லையே என வீரசேகரனுக்கு வருத்தம் ஏற்பட்டது. காதல் கொண்டவர் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அதை சாதாரணமாக எண்ணுவது பெண்மையின் இயல்போ என வீரசேகரன் எண்ணமிட்டான்.
ஊர்மிளா, ஒரு பெண் மீது ஒருவன் காதல் கொண்டு விட்டால் வேறு எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க கூடாது. அவ்வாறு ஏறெடுத்து பார்ப்பவன் வெறும் மோகாந்தக்காரனே தான் என வீரசேகரன் வேறு ஒரு புறம் தன் முகத்தை திருப்பிக் கொண்டே சொன்னான். ஊர்மிளா மறுபடியும் மௌனம் சாதித்தாள். அவனது உற்சாகம் எல்லாம் குறைந்து விட்டது. ஊர்மிளாவின் அபிமானத்திற்காகத்தான் எவ்வளவோ பெரிய காரியத்தை செய்துவிட்டு உற்சாகமாக அவளிடம் சொல்லும்போது அவளோ ஒருவித உணர்ச்சியும் இன்றி கேட்டுக்கொண்டிருக்கிறாளே, உபச்சாரமாக ஒரு வார்த்தை கூட பாராட்டி சொல்லவில்லையே என்ற கோபம் வீரசேகரனுக்கு வந்தது. சுந்தர ஜோதிடரை பிடித்துக் கொடுக்கும் பொறுப்பு எனக்கு இல்லை என்றாலும் அவர் விசாரணைக்கு ஆளாகாமல் தப்பிச் செல்வதை கண்ணிருந்தும் பார்த்து கொண்டிருப்பது ஒரு கடமை வீரன் செய்யக்கூடிய காரியமல்ல. ஆனால் நான் எதற்காக அப்படி செய்தேன், எதற்காக செய்தேன் என வீரசேகரன் பொறுமினான். வீரசேகரா, இப்போதெல்லாம் நீ மிகவும் மாறி போய்விட்டாய் என்றாள் ஊர்மிளா. நீயும் கூடத்தான் என்றான் சட்டென வீரசேகரன். ஆனால் அது யாரால் என கேட்ட ஊர்மிளா சட்டென தன் உதட்டை கடித்துக் கொண்டாள். அனாவசியமாக அப்படி சொல்லி அவன் மனதில் வீணாக ஏன் இன்னும் ஆசை செடியை வளர்த்து வர வேண்டும் என எண்ணினாலோ என்னவோ. வீரசேகரனுக்கு மறுபடியும் உடலெங்கும் புத்துயிரின் வெள்ளம் பரவிவிட்டது. ஊர்மிளா என அவன் ஆர்வம் ததும்பும் விழிகளால் அவளை ஏறிட்டு நோக்கினான். வீரசேகரா, என்னை நீ மறந்துவிட முடியாதா என ஊர்மிளா அவன் மீது பரிதாபமாகச் சொன்னாள். என்ன கேட்டாய்? என்னை நீ மறந்துவிட முடியாதா? உன்னால் சுந்தர ஜோதிடரை மறந்துவிட முடியுமா? ஊர்மிளா ஒன்றும் பதில் சொல்லவில்லை. சுந்தர ஜோதிடர் இன்னும் இங்கே வந்து சேரவில்லையா? இல்லை. இனிமேல் வருவார் அல்லவா? இனி இங்கே வரமாட்டார். வந்தாலும் அவரை இனிமேல் இந்த வீட்டில் நான் வைத்துக் கொள்ளப் போவதில்லை. நிஜமாகவா? ஆமாம். உனக்கு திருப்திதானே? திருப்தியை வீரசேகரன் தன் வாயால் சொல்லவில்லை. தூவானம் விட்ட ஆகாயத்தைப் போல அவனுடைய கண்களே அதை சொல்லிவிட்டன. இருவரும் சிறிது நேரம் மௌனமாகவே நின்று கொண்டிருந்தார்கள். அவனை இரு என்றும் அவள் சொல்லவில்லை, போ என்றும் சொல்லவில்லை. நான் நேரே அசோகவன கோட்டைக்கு போக வேண்டும். அங்கே அஞ்சுக்கோட்டையன் மீது விசாரணை நடக்கும்போது நானும் பிரசன்னமாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக ஜனநாதனை வேறு சந்திக்க வேண்டும். நேரமாகிவிட்டது. எங்கள் விசாரணை சபை தலைவர் லேகவாசகர் நிறையவும் கோபித்துக் கொள்வார் என வீரசேகரன் அவசரப்பட்டு கொண்டே அவளிடம் விடை பெற்றுக் கொண்டு தெருவில் போய் மறைந்தான். அவன் போன திசையை கூட ஊர்மிளா உற்று பார்க்கவில்லை.
மறுபடியும் அவள் தன் கட்டிலுக்கு வந்து படுத்துக்கொண்டு முகட்டையே பார்க்க ஆரம்பித்தாள். உத்திரத்தில் குருவிகள் கூடு கட்டுவதை ஒருவித உணர்ச்சியும் மற்ற விழிகளால் வெறுமனே பார்த்து கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் கழித்து காத்தவராயன் அவசரமாக தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அவன் முகத்தில் சவக்களை தட்டி இருந்தது. கூந்தலில் சூடுவதற்காக வைத்திருந்த மல்லிகை பூவை கையில் எடுத்துக்கொண்டே ஊர்மிளா அவனை ஏறிட்டு நோக்கினாள். வீரபாண்டிய சக்கரவர்த்திகள் நேரே எங்கே போனாராம்? கோட்டையை விட்டு வெளியேறியவர் நேரே எங்கே போயிருப்பார் என கேட்டாள் ஊர்மிளா. எல்லாம் உனக்கு தெரியுமா என கேட்டான் காத்தவராயன். எல்லாம் வீரசேகரன் சொன்னான். அவன் எப்போது வந்தான்? சற்று முன்புதான் வந்துவிட்டு போனான். இங்கே எதற்காக அவன் வந்தான்? ஊர்மிளா லேசாக ஏளனத்துடன் சிரித்தாலே தவிர அதற்கு பதில் சொல்லவில்லை. இத்தனை நாளும் இந்த பக்கமே தலை நீட்டி பார்க்காதவன் இப்போது மட்டும் எதற்காக வந்தான்? அதற்கு அவள் பதில் சொல்ல விரும்பாதது போலவே மௌனம் சாதித்தாள். அவனை யாராவது தெருவில் பின்பற்றி வந்தார்களா என கலவரத்துடன் காத்தவராயன் கேட்டான். அவனை யாராவது பின்பற்றி வந்திருந்தால் நம் வீட்டின் பக்கமே அவன் வந்திருக்க மாட்டான் என ஊர்மிளா உறுதியான குரலில் அழுத்திச் சொன்னாள். உடனே காத்தவராயனின் முகத்தில் அசடு வழிந்தது. வீரபாண்டிய சக்கரவர்த்திகள் வேறு எங்கே போயிருப்பார் என மீண்டும் கேட்டாள் ஊர்மிளா. சுந்தர ஜோதிடரா? சிறைக்கோட்டையை விட்டு வெளியே அவர் வந்ததுமே நேரே நம் வீட்டிற்கு வருவது அபாயம் என்று உணர்ந்து வேறு எங்காவது போயிருப்பார். நம் கட்சியால் எவர் வீட்டிலாவதுதான் பத்திரமாக தங்கியிருப்பார் என்றார் காத்தவராயன். ஊர்மிளா அந்த முகட்டை பார்த்தாள். உத்திரத்தில் குருவிகள் கட்டிய கூட்டிலிருந்து வைக்கோல்கள் ஒவ்வொன்றாக உதிர்ந்து விழுந்து கூடு பிரிந்து கொண்டிருப்பதை ஊர்மிளா ஒருவித உணர்ச்சியும் இல்லாமல் வெறுமனே பார்த்து கொண்டிருந்தாள். வீரசேகரன் வேறு ஏதாவது சொன்னானா என கேட்டான் காத்தவராயன். சுந்தர ஜோதிடர் இங்கு வந்தாரா என அவன் விசாரித்தான். நீ என்ன சொன்னாய்? வரவில்லை என்றேன். அவரை சிறைக்கோட்டையிலிருந்து நேற்று இரவு வெளியே விட்ட குற்றத்திற்காக இன்று அஞ்சுக்கோட்டையன் மீது விசாரணை நடத்தப் போகிறார்களாம். எல்லாமே ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் காத்தவராயன். எல்லாம் ஜனநாதனின் சூழ்ச்சிதானாம். சுந்தர ஜோதிடரை வெளியே விடுவதற்கு வீரசேகரன் தான் மறைமுகமாக உதவி செய்தானாம். அதை என்னிடம் சொல்லி பெருமை அடித்துக் கொண்டான் என்றாள் ஊர்மிளா. என்ன, கடமை தவறாத வீரசேகரனா என வியப்புடன் கேட்டான் காத்தவராயன். ஆமாம், வீரசேகரன் அப்படி செய்வான் என்பது எனக்கு தெரியும். அவனால் சுந்தர ஜோதிடருக்கு எவ்விதமான அபாயமும் ஏற்படாது என்பதை உணர்ந்ததால் தான் அவரையே உபாத்தியாயராக துணிந்து சிறைக்கோட்டைக்கு அனுப்ப சம்மதித்தேன்.
விசாரணைக்கு ஆளாக வேண்டியவரை வீரசேகரன் எதற்காக வெளியே விட்டான்? எனக்காக. வீரசேகரன் எனக்காக எதுவும் செய்வான் என ஊர்மிளா அழுத்தலான குரலில் சொன்னாள். காத்தவராயன் முகம் குப்பென வியர்த்து அதிகமாக சவக்களை தட்டியது. அவன் சட்டென்று தலை குனிந்து கொண்டான். ஊர்மிளா தன் கையில் இருந்த மல்லிகை பூவை அலட்சியமாக உற்று பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து காத்தவராயன் மெய் சிலிர்த்து கொண்டு தலை நிமிர்ந்தான். சுந்தர ஜோதிடர் செய்திருக்கிற காரியத்தை பார்த்தாயா? தேவியை சிறை மீட்க அவரை மாறு வேடத்தில் சிறைக்கோட்டைக்கு அனுப்பினோம். அவர் தேவிக்கு தீரா பழியை சுமத்திவிட்டு வந்திருக்கிறார். போகிற காரியத்தை விட்டு மனதின் உணர்ச்சிகளுக்கு இரையாகி இருக்கலாமா? பொறுப்புள்ளவர் தம் மனதை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும் என்று உருமினான் காத்தவராயன். தேவிதான் தன் நிதானத்தை இழந்திருக்க கூடாது என்றாள் ஊர்மிளா. தேவி என்ன செய்வாள்? பெண் பேதை, எளிதில் உணர்ச்சி வசமாக கூடியவள். பிராணபதியின் ஆசைக்காக தன்னுடைய எதையுமே பலியிட தயாராக இருந்திருப்பாள். சிறைக்கோட்டைக்கு வெளியே காவலர்கள் பேசிக் கொள்வதை காது கொடுத்து கேட்க முடியவில்லை. நம் தேவியிடம் ஜனிக்கப் போகும் குமாரன் யாருடைய குமாரனோ என சிறிதும் வாய்க்கூசாமல் கூறுகிறார்கள். ஊர்மிளா ஒரு பதிலும் சொல்லவில்லை. அந்த கொடூர மொழிகள் தேவியின் காதுகளில் விழுந்தால் தேவி பிராணத்தியாகம் கூட செய்து கொண்டு விடுவாள். அதற்குள் அவளை சிறை மீட்டாக வேண்டும் என்றான் காத்தவராயன். தேவி அப்படி ஒன்றும் பிராணத்தியாகம் செய்து கொண்டு விட மாட்டாள் என்றாள் ஊர்மிளா நிதானமாக. உலக அபவாதம் பொல்லாதது. அதை எப்படி அந்த புனிதவதி சகிப்பாள்? சீதைக்கு கூடத்தான் உலக அபவாதம் ஏற்பட்டது. பரிசுத்தம் என்பது மனசாட்சியில் இருக்கிறதே தவிர உலக அபவாதத்தில் இல்லை என சொன்ன ஊர்மிளா சட்டென தனது உதடை கடித்து கொண்டாள். அவளுடைய மனசாட்சியில் ஏதோ ஒன்று பொசுக்கென சுட்டது. அவளுடைய மெல்லிய தேகம் கூட ஒரு முறை லேசாக நடுங்கியது. பிறகு அந்த நடுக்கம் எல்லாம் கோபம் கோபமாக மாறி நாயகனை அவள் ஏளனத்துடன் பார்த்தாள். சுந்தர ஜோதிடருக்கு பதில் சிறைக்கோட்டைக்குள் போகும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தால் வெற்றிகரமாக காரியத்தை முடித்துக் கொண்டு வந்திருப்பேன். குமாரனுக்கு உபாத்தியாயராக நான் போகிறேன் என்றேன். நீதான் அவரை அனுப்பி வைத்தாய் என மீண்டும் உருமினான் காத்தவராயன். நீங்களாக இருந்திருந்தால் உங்களை உபாத்தியாயர் வேடத்தில் அழைத்து போக வீரசேகரன் ஒருபோதும் சம்மதித்திருக்கவே மாட்டான். அவராக இருந்ததால் தான் வீரசேகரன் வழியே வந்து அழைத்துச் சென்றான். ஏன் ஏன் அப்படி? இத்தனைக்கும் வீரசேகரனுக்கு என் மீது தானே அபிமானம் அதிகம். சுந்தர ஜோதிடரை மட்டும் நம் வீட்டிலிருந்து அவரை பிரித்து வைப்பதில்தான் வீரசேகரனுக்கு அதிக விருப்பம். ஏன்? ஊர்மிளா அதற்கு ஒன்றும் பதில் சொல்லவில்லை.
சுந்தர ஜோதிடரை பற்றி வேறு எதுவும் வீரசேகரன் கேட்டானா? ஆம், அவர் இனிமேல் நம் வீட்டிற்கு வருவாரா என கேட்டான். அதற்கு நீ என்ன சொன்னாய்? வரமாட்டார், வந்தாலும் இனிமேலும் அவரை என் வீட்டில் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்றேன். வீரசேகரன் அளவில்லாத திருப்தி அடைந்தான். திருப்தி அடைந்தானா? எனக்கு புரியவில்லையே. அவனுக்கு அவர் மீது பொறாமை என தன் வாய்க்குள்ளாக மெல்ல சிரித்துக் கொண்டாள் ஊர்மிளா. காத்தவராயனோ முகத்தை வேறு புறமாக திருப்பிக் கொண்டான். இனிமேல் சுந்தர ஜோதிடரை நம் வீட்டில் வைத்துக் கொள்ளக் கூடாது. ஒற்றர்கள் இனிமேல் நம் வீட்டை தேடி அலைவார்கள். சுந்தர ஜோதிடர் நம் வீட்டில் இருந்தால் உயிருக்கு அபாயம். அவர் நம்மோடு இருப்பது இடைஞ்சல். அவரை என்னோடு சேர்த்து கொண்டு செய்கிற முயற்சிகள் எல்லாம் எப்படியோ படுதோல்வி அடைந்து விடுகின்றன. இனிமேல் தேவியை சிறைமீட்க நான் தனியாகத்தான் முயற்சி செய்ய வேண்டும் என காத்தவராயன் முணுமுணுத்தான். ஊர்மிளா உத்திரத்தில் உள்ள குருவிக்கூட்டை பார்த்தாள். நாமும் கூட எந்த கணமும் இந்த வீட்டை காலி செய்து கொண்டு ஓடி மறைய தயாராக இருக்க வேண்டும் என்றான் காத்தவராயன். ஊர்மிளா இப்போதும் அதற்கு பதில் சொல்லவில்லை. என்ன ஊர்மிளா, நான் சொல்வது காதில் விழுந்ததா? எனக்கொன்றும் இந்த வீட்டிலேயே இருக்க ஆசை இல்லையே. எப்போது எங்கே கூப்பிடுகிறீர்களோ அங்கே நான் புறப்பட்டு வர தயார் என்றாள் ஊர்மிளா. ஒருவேளை அப்படி நாம் போகிறதாக இருந்தால் அது யாருக்கும் தெரியக்கூடாது என்றான் காத்தவராயன். நிச்சயம் யாருக்கும் தெரியாது என ஊர்மிளா யாருக்கும் என்பதை அழுத்திச் சொன்னாள். வீரசேகரன் உன்னிடம் வேறு என்னென்ன பேசினான்? அவ்வளவையும் ஒன்று விடாமல் சொல் என்றான் காத்தவராயன். அவனை ஊர்மிளா விசித்திரமாக பார்த்தாலே தவிர மௌனமாகவே இருந்தாள். சொல், அவன் சொன்னதையெல்லாம் சொல் என காத்தவராயன் உக்கிரம் கொண்ட புலி போல உருமினான். என்னை அவனால் மறந்துவிட முடியாது என்று சொன்னான் என ஊர்மிளா தலை நிமிர்ந்து சொன்னாள். அவளுடைய கண்களில் கூர்மையான வாள்முனை போன்ற சிரிப்பு வந்தது. அந்த சிரிப்பின் ஏளனம் தெரித்து விழுவதற்குள் காத்தவராயன் தன் முகத்தை வேறு புறம் திருப்பிக் கொண்டான். அவனுக்கு தன்னுடைய நிலையை சமாளித்துக் கொள்ள வெகு நேரம் பிடித்தது. அதுவரையும் ஊர்மிளா மௌனமாகவே நின்று அவனை நன்றாக உற்று பார்த்து கொண்டிருந்தாள். காத்தவராயன் தலை நிமிராமலேயே, வீரசேகரன் இனிமேல் நம் வீட்டிற்கு வருவானா என கேட்டான். தெரியாது. ஒருவேளை அவன் வந்தால் என் வீட்டின் பக்கமே வராதே என விரட்டி விடட்டுமா என கேட்டாள் ஊர்மிளா. வேண்டாம் வேண்டாம், இப்போது நாம் அவனை விரோதித்துக் கொள்ளக்கூடாது, அபாயம் நேரிடும்.
வீரசேகரனை விரோதித்துக் கொண்டால் கூட நமக்கு அபாயம் நேரிடாது. அவன் தலையை வெட்டினால் கூட என் குடும்பத்தின் மீது அவன் பழி தீர்த்து கொள்ள மாட்டான் என ஊர்மிளா உறுதியான குரலில் மமதையோடு சொன்னாள். இருந்தாலும் என இழுத்தான் காத்தவராயன். அதை புரிந்து கொண்டவள் போல சரி சரி என்றாள் ஊர்மிளா சிறிதும் உயிரில்லாத குரலில். அறையில் குறுக்கும் நெடுக்கும் காத்தவராயன் நடந்தான். அவனை மௌனமாகவே வெறுமனே பார்த்து கொண்டிருந்தாள் ஊர்மிளா. தேவியை நான் சிறை மீட்டால் உடனே வீரசேகரன் தலைக்கு மரண தண்டனை காத்திருக்கும். அது உனக்கு தெரியும் அல்லவா? தெரியும். அவன் மரணமடைய நேரிட்டால் நீ துக்கப்படுவாயா? ஆமாம். கைகளை பிசைந்தான் காத்தவராயன். தலையை கெட்டியாக பிடித்து கொண்டான். ஆனால் ஊர்மிளாவை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனிடம் ஊர்மிளா முன்போல பயந்து வார்த்தைகளை விழுங்குவதும் இல்லை. எந்த கேள்விக்கும் தலை நிமிர்ந்தே பதில் சொல்வாள். காத்தவராயனோ எந்த கேள்வியையும் தலை குனிந்து கொண்டே கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இருவரும் வெவ்வேறான இரண்டு உலகத்தைச் சேர்ந்தவர்கள் போலவே வீட்டிற்குள் நடமாடினார்கள். இருவருக்கும் இடையே கணவன் மனைவி பந்தம் வெகு நாளுக்கு முன்பே அறுந்து போக ஆரம்பித்து விட்டது. அதை காத்தவராயன் உணர்ந்திருந்தான். வெறும் உயிர் பிடிப்பற்ற கடமை ஒன்றுதான் அவர்கள் இருவரையும் இறுக பிணைத்து வைத்திருந்தது. ஊர்மிளா, என்ன? கையில் உள்ள மல்லிகை பூவை தலையில் இன்னும் சூடாமல் அதை ஊர்மிளா வெறுமனே பார்த்து கொண்டிருந்தாள். தேவியை சிறை மீட்பது ஒன்றுதான் என் வாழ்வின் லட்சியம் என்று காத்தவராயன் தலை குனிந்தவாறே உறுதியான குரலில் சொன்னான். சுந்தர ஜோதிடர் என்ன ஆனோரோ தெரியவில்லை. சக்கரவர்த்திகள் எங்கிருந்தாலும் பத்திரமாக இருக்க வேண்டும். அவர்தான் எனக்கு முக்கியம் என்றாள் ஊர்மிளா இன்னும் உறுதியான குரலில். காத்தவராயன் ஏதோ யோசனையில் ஆழ்ந்தான். சுந்தர ஜோதிடரை வெளியே விட்ட குற்றத்திற்காக இன்று அஞ்சுக்கோட்டையன் மீது விசாரணை நடத்தப் போகிறார்களாம். அதிலிருந்து என்னென்ன விவகாரங்கள் புறப்படுமோ தெரியவில்லை. ஏனெனில் அசோகவன கோட்டைக்கு வெளியே பொதுமக்கள் முன்பு பகிரங்க விசாரணையாம். ஜனநாதன் தான் உடனடியாக அப்படி விசாரணை செய்ய வேண்டும் என வற்புறுத்தினானாம். சுந்தர ஜோதிடரை நச்சு பாம்பான அஞ்சு கோட்டையான் எதற்காக அவ்வளவு சுலபமாக வெளியே விட்டான் என குழம்பினான் காத்தவராயன். அஞ்சு கோட்டையானுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை ஜனநாதன் உண்டாக்கினானாம். ஜனநாதனின் சூழ்ச்சி வீரசேகரனுக்கு உதவியது. இல்லை, ஜனநாதனை நம்ப முடியாது. அவனுடைய உதவி என்பது அடுத்த சூழ்ச்சிக்கு அஸ்திவாரம் என்றுதான் பொருள்படும். நம் வீட்டு விவகாரம் வீரசேகரனுக்கு மட்டும் தெரிந்திருந்தால் பரவாயில்லை. இப்போது அது ஜனநாதனுக்கும் எட்டியிருக்கும். இனிமேல் நாம் எந்த கணமும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஆம், ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். முதலில் சுந்தர ஜோதிடர் எங்கிருக்கிறார் என தேடி பார்த்துவிட்டு வாருங்கள் என்றாள் ஊர்மிளா. சரி சரி, போகிறேன். வீட்டை பார்த்துக்கொள். வீட்டில் நீ தனியாக இருக்கிறாய். யார் வந்து தெருக்கதவை தட்டினாலும் திறக்காதே. வீரசேகரன் வந்து தட்டினால்? மிதி உண்ட பூனை போல காத்தவராயன் தவித்தான். விரல் நகங்களால் தன் நெற்றியை பிராண்டி கொண்டான். கண்ணிமை கொட்டாமல் ஊர்மிளா பார்த்து கொண்டே இருந்தாள். காத்தவராயன் தன் துண்டை எடுத்து தோளின் மேலே போட்டுக்கொண்டு வெளியே கிளம்பினான். திறந்துவிடு என காத்தவராயன் பல்லை கடித்துக் கொண்டு அடித்தொண்டையில் சொல்லிவிட்டு வெளியே பாய்ந்து சென்றான். ஊர்மிளா தன் கையில் இருந்த மல்லிகை பூவை இதழ் இதழாக பீய்த்தாள். அவை வெளியே செல்லும் காத்தவராயன் மனத்திரையில் இதழ் இதழாக உதிர்ந்து டங் டங் என விழுந்து கொண்டிருந்தன. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.